சாப்டர் ஐந்து. உங்கள் உண்மையான அளவு என்ன? கடலைக் கடந்து பறப்பது எளிதான சாதனையல்ல. நீங்கள் அதைச் சமாளித்திருந்தால், நீங்கள் கருடன் அல்லது வாயுவைப் போல சக்திவாய்ந்தவராக இருக்க வேண்டும். சீதை அனுமனின் மகத்தான திறமையைப் போற்றிக் கொண்டிருந்தாள். ராவணனின் மலர் போன்ற விமானத்தில் அந்த பாதையில் பறந்து, கடலின் பரந்த பகுதியைக் கண்ட பிறகு. அது ஒரு அசாதாரண சாதனை என்பதை அவள் அறிந்தாள். உடனடியாக அனுமன் சங்கடமாக உணர்ந்தான். தனது மரியாதைக்குரிய தாய் சீதை செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்த கடைசி விஷயம் அவரைப் புகழ்வதுதான். தனது கவனத்தை அவரிடமிருந்து திருப்பி ஹனுமான் பேசத் தொடங்கினார். ஓ தெய்வீகத் தாயே, குரங்குகளின் முழுப் படையிலும் என்னை விடக் குறைவான திறன் கொண்ட ஒரு குரங்கு கூட இல்லை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அனைவரும் எனக்குச் சமமானவர்கள் அல்லது என்னை விடப் பெரியவர்கள். அவர்களின் புத்திசாலித்தனம் ஆழமானது, எந்த வகையான ஆயுதத்தையும் கையாளுவதில் அவர்களின் திறமை அற்புதமானது. மேலும் ராமருக்கு அவர்களின் விசுவாசம் குறைபாடற்றது. ராமர் உங்களை உங்களுக்கு ஒரு செய்தியை வழங்கும் பணிக்காக என்னை தேர்ந்தெடுத்துள்ளார். ஏனென்றால் அவர் என்னை படைப்பிரிவில் மிகக் குறைந்தவராகவும், ஒரு தூதராக மிகவும் பொருத்தமானவராகவும் கருதுகிறார். இயற்கையாகவே, எந்த அரசனும் தனது மிகவும் திறமையான மனிதர்களை இதுபோன்ற கடமைகளுக்காக ஆபத்தில் ஆழ்த்த விரும்ப மாட்டான். சீதை அனுமனின் பணிவால் ஈர்க்கப்பட்டாள். அவள், மகனே, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனக்கு புரிய உதவுவாயா? என்று கேட்டாள். தாய் சீதையின் வாயிலிருந்து மகன் என்ற வார்த்தையை கேட்டதும் அனுமன் மகிழ்ச்சியில் உருகினான். உண்மையில் அனுமன் அவளில் தாய்வழி பாசத்தை தூண்ட ஒரு சிறிய உருவத்தை எடுத்திருந்தான். தன் தாய்க்கு சேவை செய்ய ஆர்வமாக இருந்த அவர் உற்சாகமாக தலையசைத்தார். அவள், நீ அளவுகளை மாற்றுவதை நான் பார்த்தேன், அதனால் எனக்கு குழப்பமாக இருக்கிறது, உன் உண்மையான அளவு என்ன? என்று கேட்டாள். அன்னை சீதையின் விசாரணையில் அனுமன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் பணிவுடன் விளக்கினார், நான் எப்போதும் சிறியவனாகவே இருந்திருக்கிறேன். ஆனால் கடவுளின் அருளால் தேவைப்படும்போது நான் பெரியவனாக முடியும். கடவுளின் சக்தி பெரியது, எனவே அவரிடம் அடைக்கலம் புகுந்தால் நான் பெரியவனாக முடியும். இல்லையெனில் நான் எப்போதும் சிறியவனாகவே இருப்பேன். சீதை அனுமனின் அப்பாவி வார்த்தைகளின் ஆழமான அர்த்தத்தை பாராட்டி சிரித்தாள். அவர் அதே தாழ்மையான தூது தொனியில் தொடர்ந்து பேசினார். சீதையை காப்பாற்றுவேன் என்று அவர் சொல்லவில்லை. நான் ராமர் மற்றும் லட்சுமணரிடம் திரும்பி வந்து, நீங்கள் இலங்கையில் இருப்பதாகச் சொன்னால், அவர்கள் சுக்ரீவனுடனும் அவரது வீரர்களுடனும் ஒரு கணம் கூட வீணாக்காமல் இலங்கைக்குச் செல்வார்கள். தயவுசெய்து பொறுமையாக இருங்கள், ராமர் வந்து உங்களை திரும்ப அழைத்துச் செல்வதை பாருங்கள். ராமர் இலங்கையில் சரியான நபரை நான் சந்தித்தேன் என்பதை உறுதிப்படுத்தும் ஒன்றை எனக்கு கொடுங்கள் என்று அவர்.
வலியுறுத்தினார். தான் தலையில் அணிந்திருந்த சூடாமணியை திருமணமானவர்கள் அணியும் தலைக்கவசம் அனுமனிடம் ஒப்படைக்கும்போது சீதை அதை தனது ராமருக்கு அர்ப்பணிக்கும்படி கேட்டாள். இதை பார்த்த சீதை மூன்று பேரையும் நினைவு கூர்ந்தாள். ஏனென்றால் என் தாய் ராமர் மற்றும் அவரது தந்தையின் முன்னிலையில் அந்த ரத்தினத்தை எனக்கு கொடுத்தாள் என்று சீதை கூறினார். சித்ரகூடத்தில் தன்னை தாக்கிய காகமான காகாசுரனின் கதையையும் ராமர் புல்லின் கத்தியை பயன்படுத்தி அதை பிரம்மாஸ்திரமாக தெய்வீக ஏவுகணை மாற்றியதையும் அவள் சொன்னாள். இந்த கதை ராமருக்கும் அவளுக்கும் தவிர உலகில் யாருக்கும் தெரியாது. இந்த இரண்டு பரிசுகளுடன் ஹனுமான் தனது நித்திய குருவிடம் தனது செய்தியை வழங்க தயாராக இருந்தான். எல்லாம் பணிவு என்பது தனியாக கொண்டாடப்படும் ஒரு அமைதியான பண்டிகை, ஆனால் அது பாராட்டத்தக்கது. தங்க நகரத்தில் அழிவு. அவர்கள் தோட்டத்திற்குள் நுழைந்ததும் எங்கும் புகை பரவியது. எல்லாம் அழிக்கப்பட்டது. எல்லா இடங்களிலும் இடிபாடுகள் மட்டுமே. ஒரு காலத்தில் தங்கள் மன்னரின் பெருமையாக இருந்த இலங்கையின் அரச தோட்டங்கள் இப்போது ஒரு கல்லறையாக மாறிவிட்டன. இன்னும் நிற்கும் ஒரே மரம் அசோக மரம், அதன் கீழ் சீதை இன்னும் அமர்ந்திருந்தாள். ஆனால் அவர்கள் கவனமாக பார்த்தபோது அழிப்பவன் எங்கும் காணப்படவில்லை. உத்தரவுகள் குறைக்கப்பட்டன. உடனடியாக அவரை சீவ பத்து திசைகளிலும் பரவின. குற்றவாளி பயத்தில் எங்கோ ஒளிந்திருப்பதாக நினைத்து அவர்கள் சீதா மரத்தை நோக்கி வந்தனர். அந்த பகுதியில் சீதை மட்டுமே உயிருடன் இருந்தாள். மீதமுள்ளவர்கள் இறந்துவிட்டார்கள் அல்லது ஓடிவிட்டார்கள். அசோக வாடிகா நெருக்கடியை ஆய்வு செய்ய ராவணனால் நியமிக்கப்பட்ட எண்பதாயிரம் பேரின் தலைவர் சீதாவை நெருங்கும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. மரத்தின் இலைகளிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. சரியாகச் சரிபார்க்க அவர் அருகில் சென்றார். திடீரென்று பாதி சாப்பிட்ட ஆப்பிள் அவரது முகத்தில் விழுந்தது. அவர் வெறுப்படைந்தார். அங்கு எந்த விலங்கு மறைந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க தனது வீரர்களில் ஒருவருக்கு மரத்தில் ஏற உத்தரவிட்டார். அந்த மனிதன் மரத்தின் உச்சியை அடைந்ததும் ஒரு கால் தோன்றி அவன் விலா எலும்புகளில் பலமாக உதைத்தது. அந்த மனிதன் துள்ளிக் குதித்து இரத்த வாந்தி எடுத்து தரையில் வெகு தொலைவில் விழுந்தான். அந்த மனிதன் சம்பவ இடத்திலேயே இறந்தான். இறக்கும் தருவாயில் இருந்த மனிதனின் அழுகையைக் கேட்டு முழுப் படையும் தங்கள் மறைந்திருக்கும் எதிரியை எதிர்கொள்ள ஒன்று கூடியது. இலைகளிலிருந்து ஹனுமான் வெளிப்பட்டு ஒரு மரக்கிளையில் ஒரு கையை இடுப்பிலும் மற்றொரு கையை தோளிலும் வைத்துக்கொண்டு ஒரு கதாயுதத்தை பிடித்திருந்தார். ஹனுமானின் வலிமையான உடலைக் கண்ட வீரர்கள் மூச்சு திணறினர். முன்னோக்கிப் பாய்ந்து அவர் கீழே குதித்து இரண்டு வீரர்களின் தலைகளில் உதைத்து அவர்களின் மண்டை ஓடுகளை நசுக்கி உடனடியாக கொன்றார். தலைவர் கடுமையாக விழுங்கி தைரியத்தை திரட்டி தனது வீரர்களை தாக்க உத்தரவிட்டார்.
உடனடியாக ஆயிரக்கணக்கான வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை உயர்த்தி அனுமனை நோக்கி ஓடத் தொடங்கினர். தனது கதாயுதத்தை வேகமாக வீசி ஹனுமான் அவர்களை பறக்கவிட்டு அவர்களின் அனைத்து கைகால்களையும் உடைத்தார். அவர்களில் ஒருவரை தாக்கும் ஒவ்வொரு முறையும் அவர் மகிழ்ச்சியுடன் ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துவார். சில நிமிடங்களுக்குள் எண்பதாயிரம் பேர் வரலாறு படைத்தனர். அடுத்த குழு வரும் வரை ஹனுமான் பழங்களை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார். இந்த முறை திறமையற்ற தலைவரை அனுப்பும் அபாயத்தை விரும்பாத ராவணன் தனது சொந்த மகனான துணிச்சலான அக்ஷய குமாரனை அனுப்பினார். ஒரு போரில் கூட தோல்வியடையாத இந்த வீரனின் அசைக்க முடியாத நம்பிக்கை அவரது அசைக்க முடியாத நம்பிக்கையை வலுப்படுத்தியது. ஹனுமான் தனது முதல் அடியை அவரது மார்பில் வைத்த பிறகு இவை அனைத்தும் நொறுங்கின. ஹனுமான் அவருக்கு முதல் அடியை எடுக்க வாய்ப்பளிக்கவில்லை. உண்மையில் காட்டு குரங்கு இளவரசனை தோற்கடிக்க அவர் தன்னால் முடிந்தவரை முயன்றார். ஆனால் அவர் செய்த எதுவும் சிறிதும் பலனளிக்கவில்லை. இறுதியாக விஷயத்தை தொடர விரும்பாத ஹனுமான் அவரது கால்களைப் பிடித்து பல முறை முறுக்கி தலையை தரையில் மோதினார். அக்ஷய குமாரின் கொடூரமான மரணம் இலங்கை முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. இப்போது யாரும் அனுமனை நெருங்க விரும்பவில்லை. தனது அன்பு மகனை இழந்ததால் மனமுடைந்த ராவணன் கோபமடைந்தான். வேறு வழியில்லாமல் தனது மிகவும் சக்திவாய்ந்த மூத்த மகன் இந்திரஜித்திடம் பணியை ஒப்படைத்தான். இந்திரஜித் நிலைமையை மதிப்பிட்டு எதிரி சாதாரண மனிதன் அல்ல என்பதை புரிந்து கொண்டான். அவரை கொல்வது என்பது கேள்விக்குறியாக இருந்தது. அவர் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை ஏமாற்றுவதன் மூலம் பிடிப்பதுதான். ஹனுமான் மீதான தாக்குதலின் போது அவர் அறிந்த அனைத்து மாயையான நுட்பங்களையும் பயன்படுத்தினார். அவரது அனைத்து நுட்பங்களும் இந்த தெய்வீக குரங்கின் மீது வேலை செய்யவில்லை. இறுதியாக அவர் தன்னிடம் இருந்த மிகவும் சக்திவாய்ந்த மற்றும் துல்லியமான ஆயுதமான பிரம்ம பாஷாவை தெய்வீக குறைபாடற்ற கயிறு ஏவுகணை பயன்படுத்த முடிவு செய்தார். அனுமனின் மார்பில் ஒரு அம்பை குறிவைத்து இந்திரஜித் சிரித்தார். பிரம்ம பாஷா அனுமனின் மார்பை தாக்கியவுடன் அனுமன் உறைந்து போனார். தனது அடுத்த நகர்வை கவனமாக யோசித்தார். அசோக வாடிகரை மற்றும் ராவணனின் படையை அழிக்க வேண்டும் என்பது தனது முதல் வருகையிலேயே எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டுவருவது அல்ல என்று அவர் முடிவு செய்தார். ராவணனுக்கு ஒரு சக்திவாய்ந்த எச்சரிக்கை கொடுக்க அவர் எண்ணினார். இப்போது அவர் போதுமான சேதத்தை ஏற்படுத்தியதால் இலங்கையில் அவரது நற்பெயர் நிலைநாட்டப்பட்டதால் ராஜாவை சந்திக்க வேண்டிய நேரம் இது. இவ்வாறு முடிந்ததும் அவர் கண்களை மூடிக்கொண்டு பிரம்ம பாஷாவின் கயிறுகளால் கட்டப்பட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த வீரர்களால் பிரம்ம கயிற்றால் கட்டப்பட்டிருந்தபோது ஹனுமான் அணிந்திருந்த நுட்பமான புன்னகையை புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த ஆயுதத்தாலும் பாதிக்கப்படக்கூடாது என்று பிரம்மா அவரை ஆசீர்வதித்தார். ஆனால் தெய்வீக ஆயுதத்தின் மீதான மரியாதை மற்றும் ராவணனைச் சந்திக்க ஹனுமான் தன்னை கட்ட அனுமதித்தார்.
மரகதங்கள் பதித்த உயரமான தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த ராவணன் இலங்கையை முற்றுகையிட்ட தந்திரமான குரங்கை பார்த்தான். தனது படையால் இந்த தீய தீங்கற்ற குரங்கை பிடிக்க முடியவில்லையே என்று அவர் வெறுப்படைந்தார். மீண்டும் ஒருமுறை ராவணனின் ஆளுமையை கண்டதும் அனுமனுக்கு ஆழ்ந்த அபிமானம் ஏற்பட்டது. அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி மிகவும் கவர்ச்சிகரமானவராக இருந்தார். அவர் தர்மத்தின் எதிரியாக இல்லாவிட்டால் அவர் உலகத்தின் மீட்பராக மாறியிருப்பார். ஆனால் ஐயோ, இதெல்லாம் வெறும் ஆசை சிந்தனைதான். உண்மை என்னவென்றால் இது ஒரு அரக்கன், அதுவும் மிகவும் தீய வகையைச் சேர்ந்தது. மேலும் ஹனுமனுக்கு ஒரு செய்தி இருந்தது, அது அவரை எழுப்பும். யாரும் அவருக்கு இருக்கை கொடுக்காததால் அவருக்கு உதவுவதே சிறந்தது என்று அனுமன் நினைத்தார். தனது வாலை கால்களுக்குப் பின்னால் சுற்றிக் கொண்டு ஹனுமன் தனக்கென ஒரு இருக்கையை உருவாக்கினார். வேண்டுமென்றே ராவணனுக்கு மேலே தெளிவாகத் தெரியும் அளவுக்கு இருக்கையை உயர்த்தினார். இதனால் ராவணன் இப்போது அவரை பார்க்க கழுத்தை வளைக்க வேண்டியிருந்தது. அனுமன் இங்கே தன்னை கௌசல்யாவின் மகனின் வேலைக்காரனாக அறிமுகப்படுத்திக் கொண்டான். தன் தாய் சீதையை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தான். சீதையை மரியாதையுடன் திருப்பித் தருமாறு அனுமன் ராவணனை எச்சரித்தான். ஏனெனில் அது அவனுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். தனது அரசவையிலும் தன்னை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் முன்பாகவும் இந்த குரங்கிடமிருந்து இத்தகைய ஆணவ வார்த்தைகளை கேட்ட ராவணன், குரங்கை கொல்லுங்கள் என்று கத்தினான். காவலர்கள் தங்கள் ஆயுதங்களை உயர்த்தி அனுமனை நோக்கி விரைந்தபோது, ராவணனின் தம்பி விபீஷணன் முன்னோக்கி வந்து தூதருக்கு தீங்கு விளைவிப்பதை தடுத்தான். தூதருக்கு தீங்கு விளைவிப்பதை கண்டிப்பாக தடைசெய்த போர்வீரர்களுக்கான நடத்தை விதிகளை அவர் ராஜாவுக்கு நினைவூட்டினார். ராவணனின் முன் துணிச்சலாக பேசிய இந்த மனிதனின் தைரியத்தால் ஹனுமான் ஈர்க்கப்பட்டார். தனது சகோதரனின் வார்த்தைகளில் உள்ள தகுதியை கருத்தில் கொண்டு, ராவணன் அனுமனை கொல்லாமல் தீமை செய்ய முடிவு செய்தார். உடனடியாக நூற்றுக்கணக்கான துணித் துண்டுகள் அவை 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 வாலுக்கு கொண்டு வரப்பட்டு அனுமனின் நீண்ட வாலில் சுற்றின. வால் எவ்வளவு நீளமானது என்று அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். முழுமையாக நீட்டப்பட்டபோது அது நீதிமன்ற அறையின் முழு தளத்தையும் மூடியது. துணியை வாலில் கட்டும் மிகப்பெரிய திட்டம் முடிந்ததும் துணி தீப்பிடித்தது. துணி தீப்பிடித்தவுடன் வால் செயல்பாட்டிற்கு வந்தது. இதுவரை அது அசையாமல் இருந்தது. திடீரென்று அது வேகமாக நகரத் தொடங்கியது, வேகமாக எரியத் தொடங்கியது. நீதிமன்ற அறையைச் சுற்றியுள்ள மக்களின் முகங்கள். ராவணன் அனுமனை இன்னும் இறுக்கமாகக் கட்டி உடனடியாக நீதிமன்ற அறையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லும்படி கட்டளையிட்டான். அரண்மனையிலிருந்து வெளியே வந்த அவர் அனுமனை நகரைச் சுற்றி அழைத்துச் சென்று இலங்கை மக்களுக்கு அவர்களின் குற்றவாளி பிடிபட்டதாகவும் அவன் செய்த தவறுகளுக்காக அவன் தண்டிக்கப்படுகிறான் என்றும் நிரூபித்தார். இலங்கை மக்களின் கிளர்ச்சியடைந்த மற்றும் பயந்த மனதை அமைதிப்படுத்த ராவணன் இதைச் செய்ய விரும்பினான். உண்மையில் இலங்கை கோட்டையை படிக்க அனுமன் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினான். இலங்கை முழுவதும் அனுமன் வழிநடத்தப்படும்போது சிரிப்பு சத்தம் கேட்டது. இலங்கை மக்கள் குரங்கின் துன்பத்தை ரசித்ததாக தோன்றியது.
அனுமனின் வால் எரிக்கப்பட்டதைக் கேள்விப்பட்ட சீதை நெருப்பு கடவுளிடம் மனதார பிரார்த்தனை செய்து தன் வாலை காயப்படுத்த வேண்டாம் என்று கெஞ்சினாள். திடீரென்று அனுமனுக்கு எந்த வலியும் ஏற்படவில்லை. இது தாய் சீதையின் பிரார்த்தனையின் விளைவு என்பதை அவன் புரிந்து கொண்டான். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது என்று அவன் முடிவு செய்தான். அவன் தனக்குள் சுருங்கி தன்னை கட்டியிருந்த கயிறுகளிலிருந்து நழுவினான். தன்னை இழுத்துச் சென்ற வீரர்களின் கைகளில் ஒரு கயிறு மட்டுமே இருந்தது. சுற்றிப் பார்த்தபோது அருகிலுள்ள கட்டிடத்தின் கூரையில் அவனை கண்டார்கள். அவன் எப்படி அங்கு சென்றான் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் விரக்தியுடன் அவரை பார்த்தபோது அனுமன் சிரித்துக்கொண்டே முழு கட்டிடத்தையும் தனது வாலால் தீ வைத்து கொளுத்தினான். ஹனுமானைப் பிடிக்க வீரர்கள் கட்டிடத்தை நோக்கி விரைந்தனர். ஆனால் அதற்குள் அவன் மற்றொரு கட்டிடத்தின் கூரையில் குதித்து அந்த கட்டிடத்தையும் தீ வைத்து கொளுத்திவிட்டான். ஒரு அரக்கனின் வடிவத்தை எடுத்து ஒரு கட்டிடத்திலிருந்து இன்னொரு கட்டிடத்திற்கு குதித்து எல்லாவற்றையும் எரித்தான். விரைவில் விபீஷணனின் அரண்மனையைத் தவிர மீதமுள்ள அனைத்து கட்டிடங்களும் எரிந்தன. தங்க நகரம் எரிந்து கொண்டிருந்தது. இலங்கைக்குள் நுழைவதற்கு முன்பு அவர் நின்ற அதே மலை சிகரத்திலிருந்து அவர் எரியும் நகரத்தை ஆய்வு செய்தார். தூரத்தில் பயந்த அழுகைகள் கேட்டன. கனவுகளின் நகரம் இப்போது திகில் நகரமாக மாறிவிட்டது. இலங்கையர்களின் அவல நிலையை பார்த்து அவர் திடீரென்று சிரித்ததால் பயம் திடீரென்று அவரை பிடித்தது. திடீரென்று அவரது மனநிலை மாறியது. ஒரு எதிரியை வெல்வதற்கான சிறந்த வழி அவரது தன்னம்பிக்கையை வெல்வதுதான். லங்காவில் மழை. இது முற்றிலும் அபத்தமானது. அவர் இதை எப்படிச் செய்ய முடியும்? அவர் யாருடைய பக்கம் இருந்தார்? அவரது இந்த ஒரு முட்டாள்தனமான செயலால் அவரது அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிட்டன. புதிய திருப்பத்தால் ஹனுமான் மிகவும் வருத்தப்பட்டார். இலங்கையை வென்றதன் மகிமையில் அவர் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருந்தபோது இது நடந்தது. மழை பெய்யத் தொடங்கியது. லங்கா மக்கள் மழையின் தொடக்கத்தை கொண்டாடத் தொடங்கினர். எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி கூச்சல்கள் கேட்டன. மழையின் கடவுளான இந்திரனால் இதை எப்படிச் செய்ய முடியும்? அவர் ராமர் பக்கமா அல்லது ராவணன் பக்கமா? இந்த வளர்ச்சியால் ஹனுமான் வருத்தமடைந்து அவரை எதிர்கொள்ள முடிவு செய்தார். மேகங்களுக்கு இடையே தனது வேலையை முடித்துவிட்டு இந்திரன் திரும்பத் திட்டமிட்டிருப்பதைக் கண்டார். ஹனுமான் அவரை தடுத்து நிறுத்தி அவரது செயல்களை கேள்வி எழுப்பினார். இந்திரன் புன்னகைத்து இலங்கையில் என்ன நடக்கிறது என்பதை உற்றுப் பார்க்குமாறு ஹனுமானிடம் கேட்டார். ஹனுமான் திரும்பி பார்த்தபோது அங்கிருந்த அனைவரும் வலியால் அலறிக்கொண்டு இங்கும் அங்கும் ஓடுவதைக் கண்டார். நகரம் முழு குழப்பத்தில் இருந்தது, நெருப்பும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இதையெல்லாம் மீறி அவரை மிகவும் குழப்பத்தில் ஆழ்த்தியது இலங்கையில் தொடர்ந்து மழை பெய்ததுதான். ஹனுமான் இந்திரனை நோக்கி அவர் முழு குழப்பத்தில் சிரித்தார். இந்திரன் முகத்தில் புன்னகையுடன் பதிலளித்தார், ஹனுமான், மழை பெய்யும் தண்ணீர் அல்ல, எரிபொருள்.
இந்திரனின் ஞானத்தால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த அனுமன் மலை உச்சிக்கு திரும்பி பார்த்தான். பறவை கண்ணோட்டத்தில் இலங்கையை பார்த்தபோது நகரத்தின் ஒவ்வொரு மூலையிலும் நெருப்பு இருப்பதைக் கண்டான். பின்னர் மீண்டும் பயம் அவனைப் பிடித்தது. ஆனால் இந்த முறை காரணம் வேறு. அவன் தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறைச் செய்தான். இதை எப்படிச் செய்ய முடியும்? இலங்கையின் ஒவ்வொரு மூலையிலும் எரிந்து கொண்டிருந்தால் தாய் சீதையும் அதே நெருப்பில் சிக்கியிருக்க மாட்டாளா? அசோகர் அரண்மனையை நோக்கி ஓடி தன்னைத்தானே சபிக்கத் தொடங்கினார். தான் இலங்கைக்கு வந்த காரணத்தையே முட்டாள்தனமாக அழித்துவிட்டான். தாய் சீதை நெருப்பில் எரிந்திருந்தால் அவன் வாழ எந்த காரணமும் இருக்காது. அவன் தன்னைத்தானே நெருப்பில் எரிந்திருப்பான். சுக்ரீவன், ராமர் மற்றும் லட்சுமணனை எதிர்கொள்ள இப்போது அவனால் எப்படி துணிய முடியும்? இது அதிகப்படியான உற்சாகத்துடன் செயல்பட்டதன் விளைவு. உற்சாகம் வாழ்க்கையின் யதார்த்தங்களை மறைக்கிறது, மேலும் ஒருவரின் செயல்கள் ஒருவரின் உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. கோபம் அவரை முட்டாளாகவும் உணர்ச்சியற்றவராகவும் ஆக்குகிறது. கோபக்காரன் தன் செயல்களில் நிலையற்றவனாக இருக்கிறான். அவன் மனம் கால்களை விட வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அவன் கால்கள் நிகழ்காலத்தில் ஓடிக்கொண்டிருந்தன, அவன் மனம் எதிர்காலத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் படைத்த நெருப்பில் அன்னை சீதை உண்மையில் இறந்தால் என்ன நடக்கும் என்று அவன் மனம் பகுப்பாய்வு செய்து கொண்டிருந்தது. அன்னை சீதை இறந்தால் ராமனும் லட்சுமணனும் தங்கள் உடலை விட்டு வெளியேறுவார்கள். சுக்ரீவனாலும் கூட தன்னை மன்னிக்க முடியவில்லை. இந்த செய்தியை கேட்ட பிறகு பரதனும் சத்ருக்னனும் எப்படி உயிர் பிழைத்தார்கள்? மிகவும் புனிதமான இக்ஷ்வாகு இனம் முடிவுக்கு வருவதை அறிந்ததும் அனைத்து உயிரினங்களும் துக்கத்தாலும் வேதனையாலும் நிறைந்திருந்தன. என் மனம் கோபத்தால் நிறைந்தது, உலகை அழித்ததற்காக நான் குற்ற உணர்ச்சியடைந்தேன் என்று துயரமடைந்த ஹனுமான் நினைத்தான். அப்போதுதான் ஹனுமான் அசோக வாடிகாவை அடைந்தார். திடீரென்று அவர் தன்னைச் சுற்றி நல்ல சகுனங்களை காணத் தொடங்கினார். எப்படியோ தானாகவே அவரது மனம் அமைதியடைந்து நேர்மறையான எண்ணங்கள் மீண்டும் அதில் பாயத் தொடங்கின. நெருப்பு எவ்வாறு நெருப்புக்கு தீங்கு விளைவிக்கும்? அன்னை சீதாவின் தூய்மை நெருப்பின் தூய்மை போன்றது. அவளுடைய பிரார்த்தனைகளின் சக்தி என் வாலை எரியாமல் காப்பாற்றியது. அவள் எப்படி நெருப்பில் இறந்திருக்க முடியும்? அவளுடைய தூய்மையின் சக்தியாலும் ராமரின் புனித நாமங்களாலும் அவள் காப்பாற்றப்பட்டாள் என்று அனுமன் நினைக்கிறான். அந்த நேரத்தில் சீதை முற்றிலும் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாக ஒரு தெய்வீக குரல் அறிவித்தது. அனுமன் நிம்மதியடைந்தான். அசோக வாடிகாவில் அவளுடைய பாதுகாப்பை மேலும் சரிபார்த்தான். அவள் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்ட அனுமன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவளது ஆசிகளைப் பெற்று ராமருக்கும் குரங்குகளின் படைக்கும் திரும்பத் தயாரானான். அன்னை சீதையை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தால் ராமரை இங்கு அழைத்து வருவது கடினமாக இருந்திருக்கும். தனியாக வருவது கடினமாக இருந்தால் ஒரு படையுடன் திரும்புவது சாத்தியமற்றதாக இருந்திருக்கும். ஒருவரின் சொந்த பயணத்தை நிர்வகிப்பது கடினமாக இருந்தால் ஆயிரம் மில்லியன் குரங்குகளின் பயணத்தை நிர்வகிப்பது பைத்தியக்காரத்தனமாக இருந்திருக்கும்.
முதல் எழுத்து கோபா தைரியத்தையும், கடைசி எழுத்து மனந்திரும்புதலையும் குறிக்கிறது. நான் சீதையை கண்டுபிடித்துவிட்டேன். மற்ற அனைத்து தேடுதல் குழுவினரும் தோல்வியடைந்த செய்தியுடன் திரும்பினர். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் எப்படி தேடினர் என்பதை அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் சீதையின் இருப்பிடம் பற்றிய எந்த செய்தியும் இல்லை. விரக்தியிலும் நம்பிக்கையின்மையிலும் அவர்கள் அனைவரும் இன்னும் துக்கமடைந்த ராமரிடம் திரும்பினர். நம்பிக்கை அவரை தவிர்த்ததாக தோன்றியது. இருப்பினும் ஒரு மனிதன் இன்னும் நம்பிக்கையை கைவிடவில்லை. குரங்கு படையில் ராமர் அதிகம் நம்பியவர். அப்போது ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. தெற்கிலிருந்து குரங்குகளின் கூட்டங்கள் திரும்பி வந்து ஒரு பெரிய படையை உருவாக்கின. படையின் நடுவில் அனுமன் அவர்கள் மீது பறந்து கொண்டிருந்தான். குரங்கு படையின் கடைசி ஃபாலங்க்ஸ் திரும்பி வருவதைக் கண்டதும் ராமரின் உற்சாகமும் பதட்டமும் அதிகரித்தது. அவர்களிடமிருந்து என்ன செய்தியை கேட்பார் என்று அவருக்கு தெரியவில்லை. அழுத்தம் அதிகரித்தது. ராமர் அவர்களுக்கு என்ன செய்தியைச் சொன்னார் என்பதை கண்டுபிடிக்க அவர்கள் இன்னும் தொலைவில் இருந்தனர். பின்னர் அவர் நம்பமுடியாத ஒன்றை கேட்டார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட உடனேயே அனுமன் புத்திசாலி மட்டுமல்ல, புரிந்துகொள்ள முடியாத நுணுக்கத்தையும் கொண்டவன் என்று ராமருக்கு தெரியும். ராமரை பிரியப்படுத்த அவர் மொழியின் இலக்கணத்தை திரித்தார். ஹனுமான் தொண்டையைச் செருமிக் கொண்டு, நான் சீதையை கண்டுபிடித்துவிட்டேன் என்று கத்தினார். ராமரை பார்த்தவுடன் தனது எஜமானர் மிகுந்த மன அழுத்தத்தில் இருப்பதையும், தேடுதல் நடவடிக்கையின் விளைவு என்னவென்று அவருக்கு தெரியாததையும் அனுமன் உணர்ந்தார். மற்ற தேடுதல் படைகளின் தலைவர்கள் அனைவரும் ராமரைச் சுற்றி திரண்டிருப்பதைக் கண்ட ஹனுமான், தனது எஜமானர் தனது தோல்வியால் ஏமாற்றமடைந்திருப்பதை உணர்ந்தார். ராமரின் பதட்டத்தை தணிக்க அவர் சரியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்தார். சூழ்நிலையை ஆராய்ந்து, நான் சீதையை கண்டுபிடித்துவிட்டேன் என்று சொல்லக்கூடாது என்பதை அவர் அறிந்திருந்தார். தோல்விகளால் சூழப்பட்ட நிலையில், நான் சீதையை கண்டுபிடிக்கவில்லை என்ற வார்த்தைகளை நான் முதலில் உச்சரித்தால், நான் சீதையை கண்டுபிடித்துவிட்டேன் என்று ராமர் நினைக்கலாம். அந்த எண்ணம் அவரது விரைவான மரணத்திற்கு வழிவகுக்கும். நான் சீதையை கண்டுபிடித்துவிட்டேன் என்று அனுமன் அறிவிக்க மறுத்துவிட்டார், ஏனெனில் அதுவும் ராமரை தவறான முடிவுக்கு இட்டுச் செல்லும். ராமரின் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கவும், அனுமன் அவரை அடையும் வரை அவரை பிடித்துக் கொள்ள ஊக்குவிக்கவும் ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே இருந்தது. அந்த ஒரு வார்த்தை அமிர்தம் நிறைந்தது. அது இலக்கணப்படி தவறாக இருந்தாலும், அது முற்றிலும் நுட்பமானது. அந்த உரையாடல் இலக்கணத்தில் முழுமை பட்டியது அல்ல, மாறாக ஒருவர் கேட்க விரும்புவதை நுட்பமாகவும் இனிமையாகவும் வெளிப்படுத்துவதில் முழுமை பட்டியது. இலக்கணத்தை சிதைத்து அனுமன் ராமரின் மன உறுதியை அதிகரித்தார். அனுமனும் அவரது குழுவினரும் ராமரை அடைந்தவுடன், அவர்கள் அவரிடம் ஓடிச் சென்று இலங்கையில் சீதையை கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்றதாகத் தெரிவித்தனர். ராமர் சரியான இடத்தைப் பற்றி விசாரித்து சீதையின் நல்வாழ்வைப் பற்றி கேட்டார். அனுமன் ஒவ்வொரு சம்பவத்தையும் விரிவாக கூறினான். லங்கா தீவிலும் தீவிலும் நடந்த அனைத்தையும் தனது விளக்க விளக்கத்தில் சேர்த்தான். இறுதியாக சீதை தனக்கு கொடுத்த சூடாமணியை எடுத்து கண்ணீர் மல்க ராமனிடம் கொடுத்தான்.
அவனது அன்பான நினைவுகள் அவனுக்கு திரும்பி வந்தன. அவனால் இனி அமைதியான, கட்டுப்படுத்தப்பட்ட தலைவராக இருக்க முடியாது. அவன் பரிதாபமாக அழுதான். இறைவனைச் சுற்றி கூடியிருந்த குரங்குகளின் முழுப்படையும் தாங்கள் மிகவும் நேசித்தவரின் நிலையை பார்த்து அழுது கொண்டிருந்தன. மனநிலையை எளிதாக்க அனுமன் தனது தாய் சீதை தன்னுடன் பகிர்ந்து கொண்ட காகாசுரனின் கதையை சொன்னான். சீதையின் சூடாமணியை பார்த்ததும் காகாசுரனின் கதையை கேட்டதும் அனுமன் சீதையைச் சந்தித்தான் என்பதை ராமருக்கு சந்தேகமே இல்லாமல் தெரியும். சீதையை கண்டுபிடிக்க ஹனுமான் எடுத்த முயற்சிகளுக்கு தான் மட்டுமல்ல ரகு குலத்தினர் அனைவரும் நன்றி சொல்ல வேண்டும் என்று அவர் அவனிடம் கூறினார். ராமர் அன்புடன், ஓ ஹனுமானே, தற்போது உனது மகத்தான சேவைக்கு நன்றி சொல்ல என்னிடம் மதிப்புமிக்க எதுவும் இல்லை. நீ எனக்காகச் செய்ததெல்லாம் நான் கொடுக்கக்கூடியது என் அன்பான அரவணைப்பு மட்டுமே. தயவுசெய்து அதை என் எல்லாமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ராமர் அனுமனை தனது இதயத்திற்கு அருகில் இழுத்து அன்பாக அணைத்துக் கொண்டார். அந்த அணைப்பில் அனுமன் உண்மையில் உருகினார். அவர் கண்களை மூடிக்கொண்டு அந்த அணைப்பின் ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்தார். இந்த அணைப்பின் நினைவு தனது ஆழ் மனதில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடுமையான தவங்களைச் செய்து வந்த பெரிய முனிவர்கள் விரும்பிய இந்த அணைப்பை பெறுவது எவ்வளவு அதிர்ஷ்டம் என்று அவர் நினைத்து கொண்டே இருந்தார். ராமரால் தனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அணைப்பை விட மதிப்புமிக்கது எதுவுமில்லை என்று அனுமன் உணர்ந்தார். அந்த அணைப்பால் ராமரின் சேவைக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க அனுமன் உத்வேகத்தையும் சாத்தியமான எல்லா வழிகளிலும் அவரை பிரியப்படுத்த வேண்டும் என்ற விருப்பத்தையும் பெற்றார். ராமரிடமிருந்து மற்றொரு அணைப்பை பெறுவது தனது வாழ்க்கையின் விருப்பம் என்று அவர் முடிவு செய்தார். அது எப்படி நடக்கும் என்பதை அவர் சரியாக அறிந்திருந்தார். மொழி என்பது இதயங்களை இணைப்பதற்கும் வார்த்தைகளை தொடர்புகொள்வதற்கும் ஒரு ஊடகம் அல்ல. சாத்தியமற்றது சாத்தியமாகும் போது சாத்தியமற்றது அடையப்படுகிறது. ஐந்து நாட்களில் கட்டிடக் கலைஞர்களான நளன் மற்றும் நீலனின் வழிகாட்டுதலின் கீழ் குரங்கு படை நூறு யோஜனைகள் நீளமும் பத்து யோஜனைகள் அகலமும் கொண்ட ஒரு கல் பாலத்தை இலங்கைக்கு கடலின் குறுக்கே கட்டியது. போருக்கு ஆவலுடன் இருந்த ராவணனின் படை குரங்கு படை தங்கள் கரையை அடையும் வரை மூச்சுத் திணறலுடன் காத்திருந்தது. ஒரு நல்ல சண்டைக்காக அவர்களின் கைகள் அரித்தன. இது அவர்களின் கடைசி வாய்ப்பு என்பதை அவர்கள் அறியவில்லை. இரு படைகளுக்கும் இடையிலான சண்டை பல நாட்கள், பல இரவுகள், காலவரையற்ற மணிநேரங்களுக்கு தொடர்ந்தது. பகலில் குரங்கு படை வெற்றி பெற்றது. ஆனால் இரவில் அசுரர்கள் மாயையான தந்திரங்களை பயன்படுத்தி இரவின் மறைவின் கீழ் அதிக சக்தியை பயன்படுத்தினர். போரில் திருப்புமுனை ராவணனின் மகன் இந்திரஜித்தின் நுழைவு. அவர் தனது அனைத்து தாக்குதல்களையும் கண்ணுக்குத் தெரியாமல் தொடங்கினார். அவர் மின்னல் வேகத்தில் நகர்ந்து வெவ்வேறு திசைகளில் இருந்து ஆயுதங்களை வீசினார். எந்த குரங்குகளாலும் இந்திரஜித்தின் தந்திரங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை தாக்குவது ஒருபுறம் இருக்க.
முழு மூலோபாய திட்டமும் சகோதரர்களான ராமர் மற்றும் லட்சுமணரைச் சார்ந்தது என்பதை உணர்ந்த இந்திரஜித், அவர்களுக்கு எதிராக பிரம்மா கொடுத்த ஏவுகணையை ஏவினார். அந்த ஆயுதம் லட்சுமணனை மயக்கமடையச் செய்தது. லட்சுமணனின் வீழ்ச்சியுடன் முழு குரங்கு படையின் தைரியமும் சிதைந்தது. ஒவ்வொரு குரங்கும் சண்டையிடும் விருப்பத்தை இழந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் ஆயுதங்களை கைவிட்டு வீழ்ந்த தலைவருக்கு உதவ ஓடினர். இதற்கிடையில் எதிரி குரங்கு படையை கொல்லத் தொடங்கினார். குரங்கு முகாமில் பீதி நிலவியது. பின்னர் ஜாம்பவான் அங்கு சென்றார். அவர் வேறு எங்காவது சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். எனவே அங்கு செல்ல நேரம் எடுத்துக் கொண்டார். அவர் கேட்ட முதல் கேள்வி, ஹனுமான் உயிருடன் இருக்கிறாரா? ஹனுமான் உயிருடன் இருக்கும் வரை நம்பிக்கையுடன் இருந்தார். ஹனுமான் குரங்கு தலைவர்களின் கூட்டத்தின் வழியாக விரைந்து சென்று மையத்தை அடைந்தார். அங்கு லட்சுமணன் மயக்கமடைந்து கிடப்பதைக் கண்டார். அவரது கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. அவர்களுக்கு இதுபோன்ற ஏதாவது நடக்கக்கூடும் என்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஜாம்பவான் திசைதிருப்பப்பட்டதைக் கண்டதும் அவர்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருப்பதை உணர்ந்தார். அவர் ஒரு செயல் திட்டத்தை கேட்டார். இமயமலையில் கிடைக்கும் நான்கு மூலிகைகளை கொண்டு வருமாறு ஜாம்பவான் அனுமனுக்கு அறிவுறுத்தினார். ஒவ்வொரு மூலிகையின் பெயர்களையும் அதன் மருத்துவ குணங்களையும் அவர் விளக்கினார். முதலாவது மிருத சஞ்சீவினி என்று அழைக்கப்பட்டது. இது இறந்த ஒருவரை மீண்டும் உயிர்ப்பித்தது. இரண்டாவது சைல கரணி என்று அழைக்கப்பட்டது. இது பதிக்கப்பட்ட ஆயுதங்களை அகற்றவும் காயங்களை விரைவாக குணப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டது. மூன்றாவது சுவர்ண கரணி. இது உடலின் நிறத்தை அதன் அசல் வடிவத்திற்கு மீட்டெடுக்க பயன்படுத்தப்பட்டது. இறுதியாக நான்காவது உடைந்த எலும்புகள் மற்றும் துண்டிக்கப்பட்ட கைகால்களை அமைக்க பயன்படுத்தப்பட்டது. அனுமன் அந்த பெயர்களை தன் மனதில் உறுதியாக பதித்துக் கொண்டு இமயமலை நோக்கி புறப்பட்டான். அனுமன் இல்லாத நேரத்தில் ஜாம்பவான் போர்க்களத்தில் ஒரு சுத்திகரிப்பு முறையை புத்திசாலித்தனமாக வகுத்தான். அங்கு குரங்குகள் அனைத்து அசுரர்களின் உடல்களையும் கடலில் வீசி இறந்த குரங்குகளின் உடல்களை சேகரிக்கச் சொன்னார்கள். மூலிகைகள் போர்க்களத்திற்கு கொண்டுவரப்பட்டவுடன் அனுபவம் வாய்ந்த ஜாம்பவானுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று நடக்கும் என்பது தெரியும். அசுரர்கள் தங்கள் முயற்சிகளின் பலனை பகிர்ந்து கொள்வதை அவர் விரும்பவில்லை. எனவே சுத்திகரிப்பு பிரச்சாரம் கட்டாயமானது. முடிந்ததும் அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் குறிப்பிட்ட நேரத்தில் ஹனுமான் மந்திர மூலிகைகளுடன் திரும்பி வருவதற்காக காத்திருந்து பிரார்த்தனை செய்வதுதான். இதற்கிடையில் அனுமன் வழியில் பல சவால்களை தாண்டி கம்பீரமான இமயமலையை அடைந்தார். ஆனால் இந்த பரந்த மலைகளில் வளரும் ஏராளமான மூலிகைகளில் மூலிகைகளை அடையாளம் காண்பது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. மருத்துவத் துறையில் எந்த அனுபவமும் இல்லாததால் அவற்றை எவ்வாறு அடையாளம் காண்பது அல்லது ஒரு மூலிகையிலிருந்து மற்றொன்றை எவ்வாறு வேறுபடுத்துவது என்பது அவருக்கு தெரியாது. அவருக்கு நேரம் இருந்திருந்தால் நிச்சயமாக அதை எப்படியாவது கண்டுபிடித்திருப்பார். ஆனால் இன்று காலம் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேகமாக நகர்ந்து, அதன் வேகத்தை சரிசெய்யும் அவரது திறனை கிட்டத்தட்ட கேலி செய்கிறது. எந்த மூலிகையை தேர்ந்தெடுப்பது என்று தீர்மானிக்க முடியாமல் அனுமன் சாத்தியமற்றதைச் செய்ய முடிவு செய்தார். முழு மலையையும் தன்னுடன் எடுத்துச் செல்ல முடிவு செய்தார்.
முழு மலையையும் வேரோடு பிடுங்கி அனுமன் மிகுந்த வேகத்துடனும் உறுதியுடனும் திரும்பினார். அனுமன் போர்க்களத்தை அடைந்ததும் மூலிகைகளின் வாசனை லட்சுமணனின் நாசிக்குள் நுழைந்ததும் அவர் சுயநினைவு பெற்றார். இறந்த குரங்குகள் கூட மூலிகைகளின் சக்தியுடன் திரும்பி வந்தன. வானரப் படையில் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் அசுர முகாமில் வெறுப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்தின. குறிப்பாக அவர்களின் இறந்தவர்கள் அனைவரும் புத்திசாலித்தனமாக கடலில் வீசப்பட்டு உயிர்ப்பிக்க முடியாததால். லட்சுமணனை பார்த்து ராமர் நிம்மதியடைந்து தனது சகோதரனை தழுவினார். ஹனுமான் மலையை அதன் அசல் நிலைக்குத் திருப்பி கடுமையான போரின் இறுதிக் கட்டத்தில் சேர்ந்தார். விரைவில் லட்சுமணன் இந்திரஜித்தை கொன்றான். அதே நேரத்தில் ஹனுமான் மீதமுள்ள அரக்கர்களை அழித்தார். ராமருக்கும் ராவணனுக்கும் இடையிலான இறுதி சண்டை உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. அம்புகளின் நீரோட்டம் எல்லா திசைகளிலும் சென்றபோது வானரப் படை தங்கள் தலைவனின் திறமையால் சிலிர்த்துப் போனது. இருவரும் சக்திவாய்ந்தவர்களாக இருந்தாலும் இறுதியில் ராமர் ராவணனின் தொப்புளை துளைத்து அவனது பலத்தை உறிஞ்சி அவனை உயிரற்றவனாக மாற்றினார். ராவணன் தனது பத்து தலைகளிலிருந்தும் இரத்தத்தை வாந்தி எடுத்து இறந்தார். குரங்கு படை மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவர்கள் ராமனையும் லட்சுமணனையும் சுற்றி நடனமாடத் தொடங்கினர். எல்லாம் நன்றாக இருக்கிறது, எல்லாம் நன்றாக முடிகிறது. மீண்டும் சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாத்தியமற்றது என்பது சந்தேகிக்கும் மனத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பு. ஊக்கம் அதன் எல்லைகளை விரிவுபடுத்துகிறது. சாப்டர் ஆறு. விரைவில்.